Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்ச் காம்போ ரெசிபி. நல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் வச்சு ஒரு புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு காம்பினேஷனாக புடலங்காய் கடலப்பருப்பு போட்டு ஒரு பொரியல் ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் நம்ம புளிக்குழம்பு பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துறேன். ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன் புளிக்குழம்புன்றதுனால. இப்போ வந்து ஆயில் சூடு இறந்தும் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துங்க. பூண்டு வந்து லைட்டாக கலர் மாறுந்தோம். இப்போ நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே சேர்த்துடலாம். சின்ன சைஸாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்பவுமே புளி குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்தது நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தக்காளி ரெண்டு நிமிஷமாக நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து இதோட ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காவும் சேர்த்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் சேர்த்துங்க, அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு விடுங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் இந்த மசாலாலேயே நல்லா வேகணும். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் பாருங்கள், நல்லா உப்பு காரம் பிடிச்சி நல்லா அந்த மசாலாலேயே நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இதோடு வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துங்க. இப்போ சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சிட்டு இதோடு சேர்த்துருங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துதும் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்த பிறகு இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து உப்பு காரம் செக் பண்ணிங்க இந்த இடத்துல. இப்போ இதோடு வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு இது கொதிக்கட்டும். இப்போ இந்த குழம்பு ஆகிறதுக்குள்ளே இந்த சைடு நம்ம பொரியல் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ ஆயில் சூடு இருந்தும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, இப்போ அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுங்க.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். எப்போயுமே பொரியல் ரெசிபிக்கெலாம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ரெண்டு புடலங்காய் எடுத்து நீல வாக்கில் இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணிங்க, அப்போ தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ இதை சேர்த்தது வந்து இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து இந்த ஆயிலோடு நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது. இப்போ இது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்து பத்து நிமிஷமாக ஊற வச்சுட்டு பாதி அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அப்படியே வந்து இதோட சேர்த்துடலாம். அந்த வேக வச்சு தண்ணியோடவே இதோட சேர்த்துருங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துறாதீங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு காய் பருப்பு எல்லாமே வெந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ தண்ணி சேர்த்ததும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு. பருப்பு காய் நல்லாவே வெந்து தண்ணி நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ காய் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம துருகி வச்ச தேங்காய் வந்து இதோட சேர்த்தடலாம். இந்த மாதிரி தேங்காய் சேர்த்ததும் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இதோடு சேர்த்துருங்க. இப்போ சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்மளுக்கு புடலங்காய் கடலப்பருப்பு வச்சு ஒரு பொரியல் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த குழம்போடு இந்த பொரியல் வச்சு சாப்பிட சொல்ல ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த சைடு பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பும் ரெடி ஆகிருக்கு. ரொம்பவே அட்டகாசமான சுவையில் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதோடு வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து புளிக்குழம்பு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து நல்ல சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட சொல்ல ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு புளிக்குழம்பு பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு காம்பினேஷனாக வந்து புடலங்காய் கடலப்பருப்பு பொரியல் பண்ணியிருக்கோம். தேங்காய் துருவல் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க காம்பினேஷன். இந்த லஞ்சு காம்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.